எங்களுக்கு இந்த ப்ரெஸ் மீட்டை இங்கே பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண ஜஃப்னா ப்ரெஸ் கிளப்புக்கு என் மனமார்ந்த நன்றி. இங்கே வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் மீடியாவுக்கும் என் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே எனக்கு தெரியும், ஜெய் ஆகாஷ் இந்த மண்ணின் மைந்தன். என்னுடைய முதல் படம் ரோஜாவனம். எனக்கு ஆகாஷ்ன்னு பேர் சூட்டியது கே பாலச்சந்தர் சார். அவருடைய ஹோம் ப்ரொடக்ஷன் கவிதாலயம் மூலமாக தான் நான் என்ட்ரி ஆனது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு தமிழில். அதுக்கப்புறம் தெலுங்கில் வந்து ராமோஜி ஃபிலிம் சிட்டி, அவங்க தான் என்னை ஹீரோவாக அதே பேர் ஆகாஷ்ன்ற பேரில் வந்து தெலுங்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனந்தம் என்ற படம் அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அதை தொடர்ந்து தெலுங்கில் வந்து நிறைய மூவிஸ் பண்ணேன். மறுபடியும் அந்த ஆனந்தம் படத்தை தமிழில் ரீமேக் பண்ணாங்க, அதே ராமோஜி ஃபிலிம் சிட்டி. அந்த படத்து மூலமாக தமிழுக்கு நான் ரீஎன்ட்ரி கொடுத்தேன், இனிது இனிது காதல் இனிது என்ற படம். அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணா, அமுதே, காற்றுள்ளவரை, குருதேவா, கிச்சா வயசு பண்ண வரைக்கும் பண்ணேன். பட் நான் எதிர்பார்த்த சக்ஸஸ் வந்து தமிழில் வந்து கிடைக்கல. நான் வந்து தெலுங்கு வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருந்துட்டு தமிழில் நான் தமிழை தமிழில் பண்ணுறதுக்காக வந்து தெலுங்கை விட்டுட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் தமிழை ஃபோக்கஸ் பண்ணேன். பட் அந்த டைம் எல்லாமே நல்ல படம், எல்லாமே பெரிய ப்ரொடியூசர்ஸ், பெரிய டைரக்டர்ஸ். ஐ மீன் காதக்கோட்டை பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுத்துச்சு. அதே டீம் வந்து மறுபடியும் என்ன ஹீரோவாக வச்சு ராமகிருஷ்ணா பண்ணாங்க. பட் ராமகிருஷ்ணா ரிலீஸ் ஆகிற டைம் வந்து சுனாமி வந்துச்சு. அதனால் வந்து அது எதிர்பார்த்த கமர்ஷியல் சக்ஸஸ் ஆகலை. பட் எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்துச்சு. அது மூலமாக அமுதே பண்ணேன், எழில் சார் டைரக்ஷனில் துள்ளாத மனமும் துள்ளும், பூவெல்லாம் வாசம் பண்ணேன் அவர் கூட. ஸோ இந்த டைம் வந்து நான் மறுபடியும் தமிழுக்கு ரீஎன்ட்ரி ஆனது, தமிழில் நான் ஃபேமஸ் ஆனது. ஐ மீன் நான் ஒரு தமிழை தமிழில் வந்து நல்லா நடிக்கிறேன், ஜெய் ஆகாஷ் படம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். பட் அதை விட எனக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்துச்சு சின்னத்திரை, அதாவது ஜீ தமிழ். ஜீ தமிழோட நீதானே எந்தன் பொன் வசந்தம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அதை ப்ரொடியூஸ் பண்ணது மாஸ்டர் படத்தோட ப்ரொடியூசர் ஜேவியர் பிரிட்டோ சார். அவர் மறுபடியும் நெஞ்சத்தை கிள்ளாதே பண்ணும்போது என்ன பண்ண சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக மறுபடியும் நான் அதை பண்ணேன். அதுவும் நல்லா தான் போய்க்கிட்டு இருந்துச்சு, நெஞ்சத்தை கிள்ளாதே அதே ஜீ தமிழுக்கு. ஆனால் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால், ஐ மீன் டிவியில் வந்து நல்லாவே பண்ணிகிட்ருக்கோம், நல்லாவே போய்கிட்டு இருக்கு. பட் நான் வந்து ஒரு இலங்கை தமிழை இலங்கை டேலண்ட், அதாவது இங்கே வந்து நிறைய டேலண்டட் கலைஞர்கள் இருக்காங்க, தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து என்னோட கூட்டு போகணும்னு ஆசைப்படுவேன். பட் அங்கே வந்து பண்ண முடியலை. சரி ஓகே, அங்கே வந்து அவங்க முக்கியமாக அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் டே கண்டினியூஸாக வந்து வாய்ப்புகள் கொடுக்கணுன்றதால வந்து சரி இங்கே பண்ணலாம் என்னட்டு இண்டோ ஸ்ரீலங்கன் ப்ராஜெக்ட்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணணுன்றதுக்காக வந்து தொடர்ந்து படம் பண்ணணும் இங்கே இலங்கையிலன்றதுக்காக ஆரம்பித்த ஃபஸ்ட் படம் என் உயிரே. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து என் உயிரே படத்தோட ஆடியோ ரிலீஸ் டில்கோவில் வச்சுருக்கோம். பட் உங்களை இங்கே மீட் பண்ணணும், உங்களோட வந்து பேசுனதுக்காக வந்து இங்கே வந்திருக்கோம். இந்த படத்தில் வந்து முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணுற எல்லாருமே உங்களுக்கு இவர் தெரிஞ்சிருக்கோம். ஷியாம், இவர் வந்து எனக்கு முதல்ல பெரிய சீனியர் டிவியில் வந்து தென்றலில் ஆரம்பித்து இப்போ ரீசெண்டாக வந்து கோலங்கள் கோலங்கள் தென்றல் அண்ட் இப்போ ரீசெண்டாக விஜய் டிவி சக்திவேலில் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடில் ஒரு மெயின் இது பண்ணிகிட்ருக்காரு. ஸோ என் கூட வந்து நெஞ்சத்தை கிள்ளாதேல எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணார். அதில் ஆக்சுவலாக கேரக்டர் பண்ணார். பட் அப்புறம் எனக்கு உண்மையாக ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ அப்போ நான் அவருக்கும் சொல்லுவேன், நல்ல ஆக்டரு பிரதர், நீங்களும் மூவியில் ட்ரை பண்ணணும்னு சொல்லி. ஸோ நல்ல வாய்ப்பு வந்தால் பண்ணலான்னாரு. ஸோ நான் இங்கே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஒரு இண்டோ ஸ்ரீலங்கன் ப்ராஜெக்ட் பண்ணும்போது இந்த என்யூரே படத்தில் ஒரு மெயின் கேரக்டர், ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குது, அதை நீங்கள் பண்ணுறீங்களா? ஏ டெஃபினட்டாக பிரதர், அந்த சக்தி வேலை வில்லனாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ பண்ணணும் போது ஸோ முத முதலாக இந்த ப்ராஜெக்டில் வந்து இவர் ஜாயின் ஆனார். இப்போ இந்த என்யூரேக்கு அப்புறம் நாங்கள் பண்ண போகிற இன்றைக்கி லான்ச் ஆகிற இன்னொரு மூவி, என்னுடைய டைரக்ஷனில் நான் ஹீரோ பண்ணுற டாக்ஸிக் லவ், அதுலேயும் வந்து எனக்கு ஃப்ரெண்டாக பண்ணுறாரு. பட் இன்னொரு மூவி வந்து my love, அது வந்து மெயின்லி லீட்ஸை வந்து நியூ ஃபேஸை வச்சுக்கிட்டு மற்ற சப்போர்ட்டிங் எல்லாமே வந்து இவரை மாதிரி எஸ்டாப்ளிஷ் ஆக்டர்ஸை வச்சு பண்ணுறோம். ஸோ அதுலேயும் வந்து இவர் ஆக்ட் பண்ணுறாரு. ஸோ டாக்ஸிக் லவ்வில் பார்த்தீங்கன்னா எனக்கு பேராக இவங்க பேர் வந்து அம்ரிதா. இவங்க Bangalore heroine, I mean Kannada heroine. First time வந்து தமிழில் பண்ணுறாங்க. பட் தமிழெல்லாம் பேசுவாங்க, பேசுவாங்க, நீங்கள் பாருங்கள். இவங்க தான் இப்போ டாக்ஸிக் லவ்வில் வந்து மெயின் ஹீரோயின் ஆக்ட் பண்ணுறாங்க. தென் நான் டைரக்ட் பண்ணுற my love மூவியில் வந்து ஹீரோயினாக ஜெஸ்ஸி அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து என்யூரியில் வந்து ஒரு செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் பண்ணாங்க. பட் வெரி டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட்ன்றபடியாக அவங்கள வச்சு பண்ண சொல்லி இதில் மை லவ்வில் பண்ணுறோம். மை லவ்வில் மெயின் கேரக்டர் கதையின் நாயகனாக ஒரு இலங்கையில் இருக்க ஒரு கலைஞருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ என்னை நம்பி இந்தியாவுக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு <laughs> முன்னாடியே வந்து எவ்வளோவோ அவன் ட்ரை பண்ணான். என் படங்களை சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணுவான். பட் அவனை வந்து இதில் வந்து மெயின் கதை நாயகனாக அறிமுகப்படுத்துகிறோம். லக்ஷன் பையனை வந்து அறிமுகப்படுத்திருக்கோம். அவன் வந்திருக்காரு, இங்கே இருக்கார். அடுத்து அவர் பேசுவார். இல்லைன்னா எனக்கு இந்த audio launch and movie launch வந்து பேசுவார். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் இது வரைக்கும் நான் டைரக்ஷன் பண்ண மூவிஸ் எல்லாமே நான் தான் ஹீரோ ஆக்ட் பண்ணி டைரக்ட் பண்ண படம். பட் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கதைக்கு வந்து ஒரு இமேஜ் இல்லாமல் ஒரு நியூ ஃபேஸ் வேணும். ஸோ அது யாரோ ஒருத்தர் போடுறத விட எங்களுக்கு தெரிஞ்ச பையன், என்னையும் நம்பிட்டு இருக்க பையன், ஸோ அவனை வந்து ஹீரோவாக்கி my love பண்ணுறோம். ஸோ அதில் நல்ல சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட். நான் கூட வந்து என்னென்னா பிஸ்னஸுக்காக ஆக்சுவலி இப்போ எங்களுக்கு மெயின் பிஸ்னஸ் வந்து கேரண்டீட் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி ரைட்ஸ். ஹிந்தி ரைட்ஸ் என்னுடைய படங்கள் எல்லாமே ஹிந்தியில் டப்பிங் ஆகும். ஹிந்தி ரைட்ஸ், அப்புறம் தெலுங்கு தெலுங்கு ரைட்ஸ். ஸோ அதுக்கு வந்து நான் இருந்தால் தான் பிஸ்னஸ் ஆகுன்றதால நான் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் வந்து நான் மை லவ்வில் பண்ணுறேன். ஸோ இதுதான் இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த டில்கோ ஹோட்டலில் பண்ண போகிற ஃபங்க்ஷனோட இது.
நிறைய காலமாக தென்னிந்திய சினிமாவில் மார்க்கெட்டில் இருந்த நீங்கள் சரியோ பிள்ளையோ ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் செய்து கொண்டிருந்த ஒரு ஆள்.
ம் ம்
அஹ் அந்த நேரமெல்லாம் அஹ் ஈழ சினிமா தன்னுடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்தது.
ம்
அப்போ எல்லாம் அஹ் இங்கே இருக்கக்கூடிய சினிமா கலைஞர்களுக்கு அவ்வளவான ஊக்கம் அஹ் கிடைக்கல.
ம்
இப்போ வந்து அஹ் யாருடைய உதவியும் இல்லாமலே ஈழ சினிமா கலைஞர்கள் எல்லாம் அஹ் தென்னிந்திய சினிமாவில் காலடி பதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இசை கலைஞர்கள், அஹ் நடன கலைஞர்கள், அஹ் நடிகர்கள் எல்லோருமே அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆமாம் ம்
இயக்குநர்கள் கூட அங்கே போய் பணியாற்ற வச்சுட்டாங்க. ஸோ இப்பொழுது வந்து அஹ் அந்த நேரம் நீங்கள் ஏன் அந்த ஆதரவை கொடுக்கல? இப்போ வந்து உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க.
இல்லை, அதாவது நானே வந்து தமிழில் வந்து நான் எதிர்பார்த்த அச்சீவ் பண்ணல. ஏன்னா தெலுங்கில் நான் ஹீரோ நடித்த படம் சூப்பர் ஹிட், ஃபஸ்ட் படமே சூப்பர் ஹிட், வெள்ளி விழா கொண்டாடின படம் ஆனந்தம், ராமோஜி ஃபிலிம் சிட்டி. அவங்களுக்கு நான் மறுபடியும் பண்ண ஆனந்தம் ஆனந்தமே சூப்பர் ஹிட். தெலுங்கில் வந்து நான் ஒரு முப்பத்தாறு படம் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். முப்பத்தாறு படத்தில் பதினஞ்சு படம் சூப்பர் ஹிட்டு. பட் தமிழில் நான் பண்ண அதே ஆனந்தம் படம், அதே ஆனந்தம் படத்தை வந்து அதே ராமோஜி ஃபிலிம் சிட்டி இங்கே தமிழில் வந்து சக்தி சிதம்பரம் ஒரு டேரக்டர் வச்சு பண்ணாங்க. தேவிஸ்ரீ பிரசாத் தமிழுக்கு அந்த படத்து மூலமாக தான் என்ட்ரி கொடுத்தாரு. தென் வடிவேலு சார் பீக்கில் இருந்தார், அவர் ஆக்ட் பண்ணார். சிம்ரன் மேடம் வந்து ஒரு சாங் பண்ணாங்க. இவ்வளோ இருந்துமே அந்த படம் அந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டி வந்து அங்கே பெரிய ஒரு கம்பெனி, அவங்களுக்கு ஓன் டிவி சேனல் இருக்குது, ஓன் பேப்பர் இருக்குது, அவங்க வந்து ப்ரோமோட் பண்ணாங்க. பட் இங்கே தமிழில் வந்து அவங்களுக்கு அதை கரெக்டாக கொண்டு போக முடியலை. ஸோ அது எதிர்பார்த்த சக்ஸஸ் கிடைக்கல. ஸோ ஒரு நான் ஒரு தமிழன், தமிழில் ஜெயிக்கிறது வந்து பண்ணேன். என்னென்னா நான் ஃபஸ்ட் ஜெயிச்சா தானே நான் மற்றவங்களுக்கு கை பிடிச்சவங்க மேலே கொண்டு வர முடியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ தெலுங்குக்கு வந்து எங்கள் இலங்கை தமிழர்னா கொண்டு போக கஷ்டம். ஸோ தமிழில் நான் பண்ணும்போது வந்து தமிழ் நான் ஒரு சக்ஸஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் ஹீரோக்கு ஒரு வேல்யூ வரும். இப்போ தெலுங்கில் பார்த்தீங்கன்னா நான் படம் பண்ணியிருப்பேன். இப்போ நான் ஒரு படம் ஜூன் ஜூலைன்ற படம் பண்ணேன். அந்த படம் பண்ணும்போது வந்து அந்த ப்ரொடியூசருக்கு எனக்கு அட்வான்ஸ் கொடுக்க கூட பணம் இல்லை. சார் நீங்களே ஒரு டேரக்டர் செலக்ட் பண்ணுங்கள், நீங்களே வந்து ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணும்போது நான் செலக்ட் பண்ணேன். அந்த படத்து மூலமாக தான் சதான்ற ஒரு ஆக்ட்ரஸுக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் சான்ஸ் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஜெயம் படம்லாம் பண்ணிச்சு. ஸோ அப்படி வந்து எனக்கு தமிழில் வந்துச்சுன்னா டெஃபினட்டாக நான் பண்ண முடியும். ஸோ நான் எதிர்பார்த்த அந்த சக்ஸஸ் வந்து எனக்கு தமிழில் கிடைக்கல. ஸோ எனக்கு கிடைச்ச சக்ஸஸ் எதில் இருந்தேன்னா டிவிலாம் கிடைச்சிச்சு. தமிழில் வந்து ஜீ தமிழோட அந்த நீதான் அந்த பொண்ணு மூலம் கிடைச்சிச்சு. ஆனால் அவங்க அங்கேயே நான் எங்கள் பசங்கள்லாம் ட்ரை பண்ணேன். இப்போ லக்ஷன்லாம் வந்து அதில் வந்து நான் ட்ரை பண்ணேன். ஆனால் அவங்க என்னென்னா வந்து சினிமாவில் கூட ஈஸியாக எடுத்துருவாங்க, சீரியலில் வந்து அவ்வளோ ஈஸியாக எடுக்க மாட்டாங்க. சீரியலில் வந்து ஒரு மூணு ஸ்டேஜ் தாண்டி தான் போகணும். ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட் அதில் வந்து குவாலிஃபிகேஷனே நீங்கள் வந்து ஒரு படமாவது பண்ணியிருக்கணும். ஒரு படம் பண்ணால் தான் அவங்களை வந்து ஆர்டிஸ்டாக கன்சிடர் பண்ணி ஒரு ஃபஸ்ட் ஒரு சின்ன கேரக்டர் கொடுப்பாங்க. இப்போ ஒரு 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 ஹிட் கொடுத்த ஹீரோ, ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோனா அவங்க அதில் ஹீரோ கொடுப்பாங்க. ஸோ சீரியல் வந்து பண்ண முடியலை. ஸோ இப்போ இது கூட அந்த மாதிரி தான். இப்போ நான் வந்து ஒரு ஜீ தமிழில் நெஞ்சத்துக்கு இல்லாத அவ்வளோத்துக்கு சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே ஏன் ஜெய் ஆகாஷ் விட்டுட்டார் விட்டார்னு சொல்லி கேட்டாங்க. பட் நான் என்னென்னா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். லட்சம் மாதிரி நிறைய பேர். ஸோ லட்சம் மாதிரி இங்கே எனக்கு இப்போ யார் நம்ம ஜனாவாகட்டும், ஸோ எல்லாருமே வந்து நான் கொண்டு வர ஆசைப்பட்டேன். ஸோ நிறைய பசங்க எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பசங்க இருக்காங்க. இப்போ ஜனா நிறைய பசங்க இருக்காங்க. பட் அவங்க வந்து அவங்கள ஏற்றுக்கலை. ஸோ ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு படம் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே படம் பண்ணிட்டாங்கன்னா என் கூட அவங்க படம் நடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது அவங்க வந்து அட்லீஸ்ட் டிவிலையாவது வந்துடலாம். புரியுதா உங்களுக்கு? ஆக்டிங்கன்ற அதான் மெயின். இப்போ எங்களுக்கு வந்து எங்கே ஆக்ஷன், பட் நான் வந்து மெயினாக ஒரு பிரேக் எடுத்து வந்துட்டு அதுக்காக தான். அப்போ என்னால் சினிமாவில் பண்ண முடியலை தமிழில்.
ஏன்னா தமிழில் வந்து வந்து நான் எதிர்பார்த்த சக்ஸஸ் கிடைக்கல. நான் பண்ண படங்கள்லாம் நல்ல படங்கள் தான். பட் ஆனால் ஒரு ஒரு கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகணும். ராமகிருஷ்ணா வந்து டெஃபினட்டாக கமர்ஷியல் சக்ஸஸாக இருக்கும், சுனாமி வந்திருக்காட்டி, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தான் வந்து அப்போ பண்ண முடியலை. இப்போ வந்து சரி நானே இறங்கிட்டேன், இவங்களை கூப்பிட்டு போவோன்றதுக்காக வந்திருக்கேன். அதான் அதான் ஒரு இது. ஸோ இப்போ தொடர்ந்து படம் பண்ண போகிறோம். தமிழில் வந்து தொடர்ந்து பண்ணுறோம். எனக்கு சப்போர்ட்டாக வந்து ஸ்பான்சர், டைட்டில் ஸ்பான்சர் வந்து ஹெவன் நேச்சர் பண்ணுறாங்க. ஹெவன் நேச்சர் வந்து என்னுடைய அண்ணா, அவர் வந்து ஹெவன் நேச்சர் மூலமாக வேறு நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. பட் இந்த படங்களை வந்து நான் பண்ணுற இதுக்கு வந்து வெஞ்சருக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்து அவர் அந்த பப்ளிசிட்டி சைட்டை வந்து அவர் பார்க்குறாரு ஹெவன் நேச்சர் மீடியா மூலமாக. ஸோ அவருக்கு நான் இந்த டைமில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என்டர் நீங்கள் சினிமாவுக்குள்ளே, அதாவது அங்கே வந்து சினிமாவில் இசை, கதை, தயாரிப்பு யாருன்னு தான் முன்ன பார்ப்பான்.
ம்
உங்களுக்கு முதலே நீங்கள் ட்ரை பண்ணிக்க அலைபாயுதே படம் உங்களுக்கு ஏதோ வந்ததுன்னு சொன்னீங்க.
வந்தது. ஆமாம், என்னை தான் கூப்பிட்டாங்க. ஆமாம்.
அதுக்கு என்ன நடந்தது? அது அந்த
இல்லை, அது ஆக்சுவலி என்னென்னா, நான் வந்து அவங்க என்னை கூப்பிடும்போது நான் எனக்கு டான்ஸ் தான் இன்ட்ரெஸ்ட் மெயினாக. ஸோ நான் வந்து நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணும்போது எல்லாருமே ஏ சூப்பராக டான்ஸ் பண்ணுற, பிரபு மாதிரி டான்ஸ் பண்ணுற, ஹீரோ மாதிரி இருக்க, நீ ஏன் வந்து சினிமா ட்ரை பண்ணக்கூடாதுனாங்க. ஸோ அங்கேயே ஆசை வந்துடுச்சு. ஸோ என்னை வந்து அவங்க கூப்பிட்டு கேட்டப்போ கூட, அலைபாயுதே டைமில் கூப்பிட்டப்போ கூட எனக்கு ஒரு சாங் மட்டும் கொடுத்தா போதும்னு. இல்லை அவங்க இல்லை இல்லை நீ ஹீரோ ஹீரோவாக பண்ணலாம் என்ன எனக்கு ஆடிஷன் பண்ணாங்க. எனக்கு வந்து அந்த டைம் தில்சேவோட தமிழ் வேர்ஷன் உயிரே படத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. பட் நான் எப்படின்னா, இப்போ நான் வந்து இப்போ ஓரளவு கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ வந்து பட் பிகினிங்கில் வந்து அப்படியே அந்த ஆக்சென்ட் எனக்கு ஃப்ளூண்டாக வராது தமிழில் வந்து. ஏன்னா நான் சின்ன வயசில் லண்டன் போனதால் வந்து இங்கிலீஷ் மிக்ஸ் பண்ணி வரும், அப்புறம் இலங்கை தமிழ் கலந்து வரும்ல மெயினாக. ஸோ அவங்க வந்து இந்த பையன் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கான் எல்லாமே ஓகே, பட் அந்த தமிழ் இது வருது இல்லை, அவன் வந்து ஃபுல்லாக ஃபாரின் இதாக இருக்கான்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ரோஜா படம் வந்து அதே யார் புஷ்பா கன்சுவாமி மேடமும் சுஹாசினி மேடமும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரோஜா படம் படத்தில் வந்து அந்த second hero Karthik sir hero, second hero வந்து ஃபாரின் ரிட்டர்ன் போது இவர் கரெக்டாக செட் ஆக சொல்லி அவங்க அதுக்கு இது பண்ணாங்க. இல்லாட்டி அதில் போய் பண்ணியிருப்பேன். பட் மெயினாக எனக்கு தமிழில் அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக வராது.
நீங்களும் ஒரு புலம்பெயர்ந்த தமிழனா இருக்கிறீங்க.
ம்
அதுபோல் இங்கிருந்து புலம்பெயர்ந்து போன சங்கீதா அஹ், சார்ந்த இப்போ தென்னிந்திய சினிமாவுடைய உச்ச நட்சத்திரமாக இருக்கிற அஹ், விஜய் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார்.
ம் ம்
அங்கே இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கு?
எனக்கு தெரியாது பிரதர். அரசியலை நான் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. என்னுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக சினிமா தான். நான் இப்போ படம் பார்க்கறதுக்கே எனக்கு டைம் இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மாமரம் என்ற படம் வந்து இப்போ தான் சென்சர் ஆகிடுச்சு, ரிலீஸ் ஆக போகுது. தென் நல்லவன் வெல்வான் வந்து டப்பிங் போய்கிட்டு இருக்கு. அண்ட் என்னுடைய வந்து எடிட்டிங் போய்கிட்டு இருக்கு. தென் புது படம் டாக்ஸிக் லவ் ஸ்டார்ட் ஆகுது.
விஜய் அரசியலையும் பார்க்கல.
நான் எதையுமே பார்க்குறதில்ல. என்னோடய ஃபோக்கஸ் வந்து ஃபுல்லாக சினிமா, அவ்வளோதான். சினிமா நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிச்சு எங்கள் இலங்கை மண்ணுக்கு பெருமை சேர்க்கணும், அதோட நிறைய இலங்கை கலைஞருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும், அதான் என்னோட லட்சியம். ஓகே,
இந்த படங்களில் வந்து ஈழத்துடைய கதைக்களங்கள் இருக்கா இல்லை எவ்வாறான இந்த வந்து கதையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க? இப்போ நீங்கள் எடுக்கிற படம்.
இல்லை, இப்போ இப்போ வந்து ஏன்னா இந்த மூவிஸ் எல்லாமே எங்களுக்கு மெயினாக இந்தியாவில் வந்து ரிலீஸ் ஆகணும். ஸோ நான் உங்களுக்கு எல்லாமே தெரியும், இதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்தேன், ஆயுத போராட்டம்னு சொல்லி. ஸோ அதில் வந்து இங்கே இங்கே த நிறுவனத்தை வச்சு படம் பண்ணும்போது அது சென்சர் ப்ராப்ளம் ஆச்சு. எனக்கு அந்த படமே வந்து நான் என்ன எடுத்தனோ அது வரலை கடைசியில். ஸோ அந்த தவறை வந்து இப்போ பண்ணக்கூடாதுன்றதுக்காக வந்து இப்போ ஜஸ்ட் சோஷியல் சோஷியல் ஒரு மெசேஜோடு தான் படம், அவ்வளோதான்.
இங்கே இப்போ நிறைய கதை இருக்குது.
ம்
இந்த இங்கே எங்களோட தமிழர் தாய பகுதியில் நிறைய கதை இருக்குது. அதை எடுக்கிறதுக்கான கலைஞர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுல சிக்கல் இருக்குது, ரெண்டாவது தயாரிப்பில் சிக்கல் இருக்குது. இப்போ நீங்கள் புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஒருவர், இங்கே வந்து போகக்கூடிய ஒருவர், இவங்களோட சொந்தம் என்ற அடிப்படையில் தயாரிப்பில் உங்களுக்கு ஏதாவது பங்களிப்பு செய்ய முடியும்?
ம் தண்ணி இல்லை, காரில்.
இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய திரைப்படங்களை தயாரிக்கிறதுல நீங்களோ அல்லது உங்களை சார்ந்த வட்டமோ ஏதாவது பங்களிப்பு செய்வீங்களா? இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. நீங்கள் தென்னிந்திய சினிமாவில் பிரகாசிச்சும் கூட இங்கிருந்து ஒருத்தரை கூட கொண்டு போகல என்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
ம் ம்
அந்த விமர்சனத்தை நிவ நிவர்த்தி செய்கிற மாதிரி தயாரிப்புலையாவது உங்களுக்கு பங்களிப்பு செய்ய முடியுமா?
டெஃபினட்டாக நல்லது இருந்தால் பண்ண போகிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் இப்போ ஜெய் ஜெய் ஆமாம் ஜெய் ஆகாஷ் ஃபிலிம்ஸ் என்ற கம்பெனி வந்து அதான் பண்ணுறோம்.
நீங்களே பண்ணுவீங்களா?
இப்போ அதான் முதற்கட்டமாக. இப்போ எப்படின்னா நான் எனக்காக பண்ணாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த my love movie வந்து அதனால தான் பண்ணுறேன். அதனால தான் வந்து இங்கே இலங்கை மண்ணின் கலைஞன் வந்து லக்ஷன் அவனை வந்து அதில் முதன்மையான கதைநாயகனாக வச்சு பண்ணுறேன். அதுக்காக தான்.
ஸோ நான் வந்து இண்டஸ்ட்ரியில் ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். பட் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்கேன். But nothing is still launch, எதுவுமே லான்ச் ஆகலை. ஸோ என்னுடைய ப்ரொஃபைல் எதுவுமே இல்லாமல் வந்து Akash sir has selected me for this movie. I think I am really lucky for that. பெங்களூர்லேருந்து srilanka கொண்டு வந்து ஒரு படத்தை எடுக்கணும், அவங்க ஆக்டிங் ஸ்கில்ஸ் எப்படி இருக்குன்றது வந்து ஜட்ஜ் எப்படி பண்ணுறாங்கன்றது I I have really no idea. But seriously அவங்க வந்து என்னை நம்பி ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. So I have done my பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். So I'm really happy and lucky that he has given me this platform and this movie. This gonna be, என்ன சொல்கிறது, என்னோடய லைஃப் சேஞ்ச் சேஞ்ச் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. So I'm really thankful for that. As a director, producer and as an actor, it's not an easy job for him. So he being எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பர்ஃபெக்ட்னஸ் வரணும், இந்த சீன் இப்படி தான் வரணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு தான் பண்ணிகிட்ருக்காங்க. I think most of the scenes எப்படி அவங்களுக்கு வரணும்னு நினச்சாங்களோ அப்படி தான் எடுத்திருக்காங்க. And this movie gonna be really entertaining and really good. So I'm really thankful for for this. Thank you.
So நான் தமிழில் வந்து ஒரு மூணு படங்கள் பண்ணியிருக்கேன். அது சொல்கிற அளவுக்கு வந்து இன்னும் அது பெருசாக வரல. ஸோ நான் வந்து ஆடிஷன் மூலியமா இந்த படத்துக்கு வரல. சார் வந்து ஒரு கான்டாக்ட் மூலியமா தான் வந்து என்னை ஆடிஷன் பண்ணி, ஃபோன்லேயே ஆடிஷன் பண்ணி இந்த படத்துக்கு என்னை கூப்பிட்டாங்க. அவங்க என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு இந்த படத்தில் ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து நான் ஒரு பெஸ்ட்டாக பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னுமே என்னை நிறைய டைம் வந்து ஷூட்டிங்கை போய் வந்து என்னை நிறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க, இன்னும் பெஸ்ட்டாக நீங்கள் பண்ணணும் ஜெஸ்ஸி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய ஜாப் நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி எவன் நேச்சர் டீம் கூட வந்து இந்த படம் நெக்ஸ்ட் லெவல் வரணும்னு சொல்லிட்டு நிறைய நிறைய இடத்துல வந்து போஸ்டர் பண்ணுறது, ஆடு நெக்ஸ்ட்டு எல்லா மக்கள் மத்தியில் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ எப்படி வந்து இது வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும்னு நிறைய அவங்க உழைச்சிருக்காங்க. ஸோ சாருமே வந்து நிறைய டைம் வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க, நிறைய கரெக்டாக பண்ணணும்னு சொல்லி நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் படத்துலையுமே வந்து உனக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுக்குற ஒரு ஹீரோயினி அப்படின்னு சொல்லி என்னை நம்பி அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நான் நல்லபடியாக பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னை நம்பி அவங்க கொடுத்ததுக்கு I am always grateful. Thank you so much.
அந்த மூவி பேர் சொல்லுங்கள், my love.
So sir வந்து நெக்ஸ்ட் படத்தில் வந்து எனக்கு கொடுத்துருக்க ஹீரோயின் கேரக்டர், அந்த படத்தோட மூவி வந்து my love. So என்னை நம்பி அவங்க கொடுத்ததுக்கு வந்து நான் எப்போவுமே நன்றியாக இருப்பேன். ஸோ அந்த படம் நல்லபடியாக வரணும். இந்த படத்தை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்து என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும் இந்த படத்தில். ஸோ எல்லாருமே வந்து தேட்டரில் போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். என்னுயிரே படத்தில் என்னை என்று அறிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். சீரியல்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது இது மூலிமா படங்களும் வந்துக்கிட்டு இருக்கு. இவர் படத்துலேயே இன்னொரு படமும் சொல்லியிருக்கிறாரு. நெகட்டிவ் ஷேட் தான் ஃபஸ்ட் சொன்னார். அந்த மாதிரி அதுக்கப்புறம் நான் சொன்னேன், ச- சக்திவேல் இந்த மாதிரி பண்ணுறேன் பாருங்கன்னு. பார்த்துட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணி சொன்னார், நல்லா பண்ணிருக்கீங்க, இதை அந்த மாதிரி நெகட்டிவ் ஷேடு. ஆனால் கதையெல்லாம் எதுவுமே சொல்லலை என்கிட்ட, நானும் எதுவும் கேட்டுக்கல. பட் நல்லா வரும்னாரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஹெல்ப் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற மக்களும் நல்லா உயர்ந்து வரணும். வாழ்த்துக்கள்.
இப்போ தென்னிந்தியாவில் என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் செய்ய போறீங்க?
அதான் அதான் விஜய் டிவியில், சன்னில், ஜீல மூணும் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது.